வணக்கம் உறவுகளே, நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமாக இருக்கணுமென்று நான் என்னுடைய கடவுளை வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடங்குறேன். இன்றைக்கு நான் காலமா சாப்பாடு என்ன செய்திருக்கேன்னு பாருங்க. தெரியுதா? உளுத்தங்கஞ்சி செய்திருக்கிறேன். உளுந்து நல்லா கருப்புளுந்துல நல்லா மாவரைச்சி அந்த உளுத்தங்கஞ்சி செய்திருக்கிறேன். அதோட இனி மத்தியானம் டின் ஃபிஷ் கறி வைக்க போகிறேன். என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாக பாருங்கோ, ப்ளீஸ் சப்போர்ட் தாங்கோ. என்னுடைய சேனலுக்கு மேலும் மேலும் நான் வீடியோக்கள் போடுறதுக்கு நீங்கள் தார ஒவ்வொரு சப்போர்ட்டும் எனக்கு ஹெல்ப்பாக இருக்கும். வாங்கோ இப்போ வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். காலமை சாப்பாட்டுக்கு உளுந்து களி கிண்டி சாப்பிட போகிறோம். அதுக்கு தேங்காய் பாலுக்குள்ள நாட்டு சர்க்கரை போட்டு ஏலக்காய் போட்டு பால் நல்லா எண்ணெய் போயிடுறதுக்கு கொதிய வச்சிருக்கேன் தேங்காய் பாலை. இங்கால நான் உளுந்த தண்ணி விட்டு, உளுந்த கட்டில் இல்லாமல் இருக்கிறதுக்காக உளுந்த தண்ணி விட்டு கரைக்கிறேன். இப்போ இந்த உளுந்து கரைச்சா பிறகு நல்லா பாலும் கொஞ்சம் வத்தி வர அதுக்குள்ள போட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே உளுந்து களியா செய்து எடுக்க போறேன். அதான் இந்தியன் காலம சாப்பாடு. உளுத்தன் மாவை விட்டுட்டேன். இப்போ கைவிடாம அப்படியே மிக்ஸ் பண்ணி கொண்டு மீடியம் ஃப்ளேமில் மிக்ஸ் பண்ணி கொண்டு வருவோம். தேங்காய் பால் விட்டபடியாக ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். நல்லா இருக்கும் இந்த உளுத்தங்கஞ்சி. கொஞ்சம் ஆக களியும் இல்லாமல் ஆக தண்ணியாயும் இல்லாமல் கொஞ்சம் இந்த உளுத்தன்மா அவியும் மட்டும் விட்டுட்டு இறக்குவோம். நல்லா இருக்கும். அகலியனுக்கும் இதைத்தான் கொடுக்க போறேன். ரொம்ப ஹெல்த்தி சாப்பாடு இது. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வீட்டில் அரைச்சது, அம்மா அரைச்சு கொடுத்து விட்டவா. நல்லா கருப்புளுந்து வாங்கி தண்ணியில அதை கழுவி காய விட்டு பிறகு அதை நல்லா வறுத்து அதுக்குள்ள கொஞ்சம் பச்சரிசி இருக்குல்ல அதுவும் சேர்த்து கழுவி அதுவும் காய விட்டு அதுவும் வறுத்தவா. நல்ல ஹெல்த்தியா இருக்கும். அதான் இப்படி கருப்பா இருக்கு, கருத்த உளுந்தண்டபடியா. எப்பவுமே கருப்புளுந்து தான் இந்த உளுத்தங்கஞ்சியல் உளுத்தங்களிகளுக்கு நல்லா இருக்கும். பாருங்க இப்படி வந்துட்டாருண்டு. நான் இப்போ இறக்கிட்டு அகலியனுக்கும் கொடுக்க போறேன். ஓகே, நாங்கள் இதை சாப்பிட்டுட்டு இனி மத்தியானம் டின் ஃபிஷ் கறி வைக்க போறேன். அந்த வீடியோவை தொடர்ச்சியா பாருங்க. டின் ஃபிஷ் கறியும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸ்ரீலங்காவில் அது ஸ்பெஷலாக எல்லா வீடுகள்லையும் வைப்பாங்க டின் ஃபிஷ் கறி. ஓகே, நாங்கள் இப்போ இந்த உளுத்தங்கஞ்சியை வடிவஞ்சி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. வடிவா குடிச்சிட்டு நான் இவர் அகலியன் எல்லாரும் குடிச்சிட்டு டின் ஃபிஷ் கறியை வைக்க தொடங்க போறேன். மத்தியான சாப்பாட்டில் உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். வெயிட் பண்ணி பாருங்கோ ப்ளீஸ்.
இப்போ நான் அகலினை கொண்டு போய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு இப்போ வீட்டை போகிறேன். வீடு க்ளீன் பண்ணுறோம் ஃபுல்லாக. இன்றைக்கு ஃபுல்லாக எல்லாம் இறக்கி எல்லாம் எடுத்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இருக்கிறாரு. டிவியை இந்த கரைக்கு வைக்க போகிறோம் டிவியை. ஃபுல் சம்மர் க்ளீனிங் நடக்குது. வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க, குப்பையாக இருக்குது. நாங்கள் இங்கே ஒரு பக்கத்தால் சமைக்கிறோம். இன்றைக்கு ரைஸ், குத்தரிசி சோறு, டின் ஃபிஷ் கறி வைக்க போகிறோம்.
டின் ஃபிஷ் கறி வைக்கிறதுக்கு வெங்காயம், பூடு, பச்சை மிளகாயெல்லாம் வதக்கி கொண்டு இருக்கிறேன். எப்படி இருக்கிறீங்களோ எல்லாரும்? நல்ல சுகமாக இருக்கிறீங்களோ? ஆல்ரெடி கேட்டுட்டேன் சுகமாக இருக்கிறீங்களோண்டு. உங்களோட ஹாலிடே பிளானுகள், சம்மரில் எப்படி ஹாலிடே போக போகிறீங்களெல்லாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் இந்த முறை ஹாலிடே போக இல்லை ஒரு இடமுமே. ஏனெண்டா அகலியனுடைய பர்த்டே வருது ஜூலை 6. அப்போ தான் நாங்கள் எங்கேயாலும் போவோம்னு சொல்லி பிளான் போட்டிருக்கிறோம். ஹோப்லி பிளான் நல்லா வரும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ இந்த சேனலில் வரும், எல்லோரும் நீங்கள் பாருங்கோ. இப்போ நான் வெங்காயம் எல்லாம் வதக்கி தக்காளி பழம் போட்டு வதக்கிட்டு நல்லா இப்போ பழப்புளி கொஞ்சம் விட்டு தூளும் போட்டு கறியை அப்படியே கூட்ட போகிறேன். கூட்டி கறி கொதித்து வந்த பிறகு தான் நான் டின் ஃபிஷ் கறியை வைக்க போகிறேன். ஏனெண்டா எப்போவுமே எங்களுடைய அம்மா என்ன செய்வான்னு சொல்லி சொன்னால் மீனை கொதிச்சா பிறகு தான் போடுவா. இது ஸ்ரீலங்காவில் டின் ஃபிஷ் கறி எல்லா வீட்லேயும் வைப்பினம். இது ஸ்ரீலங்கா டின் ஃபிஷ் தான். நான் இப்போ அந்த நடு முள்ளுகளை எல்லாத்தையும் எடுக்க போகிறேன். நடு முள்ளுகளை எடுத்து போட்டு தான் கறி வைக்க போகிறேன். இவருக்கு கொஞ்சம் பிடிக்காது நடு முள் போட்டு வச்சா கறிகள் பெருசாக இவருக்கு பிடிக்காது. அப்போ நான் நடு முள்ளு அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஒரு பீஸாக டின் பீஸாக எடுத்து போட்டு அப்படியே கொதிச்சு கொண்டிருக்கிற கறிக்குள்ளே அப்படியே போட போகிறேன். போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த டின் ஃபிஷ் கறி. இந்த டின் ஃபிஷ் கறியை நீங்கள் புட்டு, இடியப்பம், ரொட்டி, சோறு எல்லாத்தோடையும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த டின் ஃபிஷ் கறியோட. நான் இன்றைக்கி கத்திரிக்காய் பால் கறி வைக்க போகிறேன். இந்த குத்தரிசி சோறுக்கு கத்திரிக்காய் பால் கறியும் டின் ஃபிஷ் கறியும் ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அகலியனுக்கு பிறகு ஒரு முட்டையை பறித்து கொடுப்போம்னு சொல்லியாண்டு நாங்கள் க்ளீனிங் வேலை நடக்குது. இவர் போய் அகலியனையும் ஸ்கூல் கூட்டிகிட்டு வரவும் போயிட்டாரு. நான் கறியை வைக்கிறேன், நீங்கள் போய் கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லி, ஓகே தான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அகலியனை ஸ்கூல் கூட்ட போயிட்டாரு. வந்தால் ஒரு ரணகளம் செய்திருவான். வீட்டையே ரொம்ப க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாரு. பாப்பம் இப்படி செய்ய போகிறான்னு சொல்லின்னு தெரிய இல்லை. இப்போ டின் ஃபிஷ் கறி எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் பிறகு அப்படியே கத்திரிக்காயும் வெட்டி கத்திரிக்காய் பால் கறியும் நல்லா தேங்காய் பால் விட்டு தேசி புளி விட்டு கத்திரிக்காய் பால் கறியும் வச்சிட்டேன். அதோட நெத்தலி மீனும் பொரிச்சிருக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கோ, Agalyan வந்துட்டாரு.
என்னாச்சு? வாவ், என்னாச்சு வாவுக்கு? காசு பிள்ளையோ எத்தனை கார் நிக்குது உங்கள்கிட்ட? இப்பதானே அப்பா இந்த வீடெல்லாம் நீட் பண்ணி விட்டவர். அதுக்குள்ள வந்து ஸ்கூலால வந்து டாய்ஸுகளை எல்லாம் கொட்டிட்டீங்க பாருங்க நீங்க. ஆ? எத்தனை கார் உங்கள்கிட்ட நிக்குது? ஆ? குட்டி கார். எத்தனை கார்? 1 2 3 4 5 6 7 8 9 10. வாவ், 10 நான் உங்கள்கிட்ட இருக்கு. என் மாமி எங்கே வேற? டெடியை பேர் எப்படி படுத்திக்காரு. எங்கே வேறண்ணா? ஏன் இதில் அதை தூக்கி போட்ட நீங்கள்? ப்ளே பண்ணுங்க நீங்கள். மாமி வாரன், சமைச்சிட்டு வாரன்.
இன்றைக்கு எங்களோட மத்தியான சாப்பாடு டின் ஃபிஷ் கறியும் கத்திரிக்காய் பால் கறியும் நெத்தலி மீன் பொரியலும் தான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு லைக் தாங்கோ, கமெண்ட் தாங்கோ, மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லி என்ன கமெண்ட் பண்ணுங்க. Thank you all. நாங்கள் கௌஷி.